நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் கர்நாடகாவை சேர்ந்த வேறொரு கட்சிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் தமிழர் கட்சி அடுத்து என்ன செய்ய போகிறது? இந்த குறுகிய காலத்துல வேறொரு சின்னம் வழங்கப்பட்டால் கொண்டு போய் சேர்க்க முடியுமா? இந்த சின்னம் பிரச்சனையில பின்னணியில யாரு இருக்கிறா? நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக போடப்பட்ட திட்டம் என்ன? இது போன்ற பல கேள்விகளுடன் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு சசிகுமார் அவர்களிடம் பேச இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கோம்.
இப்போ சின்னம் அப்படிங்கிறது கட்சிக்கு ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. அதுவும் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தனித்தே களம் கண்டு ஒவ்வொரு கட்டத்திலையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கிராஃப வந்து உயர்த்திக்கிட்டே வந்த ஒரு போராட்டம் மிகுந்த ஒரு கட்சியா தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கப்ப அந்த கரும்பு விவசாயி சின்னம் அப்படிங்கிறது அது அதோடைய நாம் தமிழர் கட்சினா இந்த சின்னம் அப்படிங்கிறது பதிந்து போய் ஒரு ஏழு பர்சன்ட் ஓட்டுக்கு வர்ற அளவுக்கு ஒரு போராட்டத்துல வந்த விஷயம். அப்படி இருக்கும்போது டக்குன்னு இன்னைக்கு இந்த சின்னம் வேறொரு கட்சிக்கு கைமாறி இருக்கு. இப்போ அடுத்து நாம் தமிழர் கட்சி எப்படி இத வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கையாள போகிறது? ஏன்னா அடுத்து ஒரு சின்னம் கிடைக்கணும், அதை மக்களிடம் அது குறுகிய காலம்தான், அதுக்குள்ள கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலா?
நல்ல கேள்வி இது. ஆஹ் ரொம்ப ஆழமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள். இந்த சின்னம் வந்து ஒரு சர்வசாதாரணமாக ஆஹ் மித்த கட்சிகளுக்கு இதுக்கு முன்பு பாமகவுக்கோ இல்ல ஆஹ் மதிமுகவுக்கோ நடந்தது போல இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு நடக்கல. இதற்கு பின்னாடி மிகப்பெரிய சதி இருக்கிறது. இப்ப கட்சியோட சின்னம் பறி போறதுங்கிறது வேற, கட்சியோட சின்னத்தை எடுத்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறது வேற. எனக்கு என எங்களுக்கு தேவையான சின்னத்தை நாங்கள் இதுவரை போட்டியிட்ட சின்னத்தை எங்களுக்கு எட்டு பர்சன்ட் எட்டு சதவீதம் நாங்க வந்து வாக்குகள் வாங்கல அப்படிங்கிறதை காரணம் காட்டி எங்களிடமிருந்து அந்த சின்னத்தை பறிப்பது வேற, எங்களிடமிருந்து அந்த சின்னத்தை பறித்து இன்னொருவருக்கு மறைமுகமாக எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாம இந்த இந்த தேர்தல் என்ற பாதையில் தமிழ்நாட்டுக்குள் அவர்கள் கட்சியை கூட வளர்க்காம கட்சியோட பேர் என்னன்னு மக்கள்கிட்ட சொல்லாம இருந்த ஒரு ஒரு கட்சிக்கு இந்த சின்னத்தை ஒதுக்கி அவர்களை நாம் தமிழருக்கு போட்டியாக நாம் தமிழர் கட்சி இதுவரை ஆஹ் இந்த சின்னத்தை எவ்வளவு தூரம் மக்களுக்கு வெகுஜன மக்களுக்கு எடுத்து கொண்டு போயிருப்பாங்க என்பதெல்லாம் அறிந்து இவர்களுக்கு மிகப்பெரிய பலமாக இந்த சின்னம் இருக்கிறது. இந்த சின்னத்தை நாம் இவர்களிடந்து முடக்கிவிட்டால் நாம் மிகப்பெரிய வெற்றியை அடைந்து விடலாம், இல்ல நாம் தமிழர் கட்சியின் வெற்றியின் ஆஹ் சதவீதத்தை குறைத்து விடலாம் என்ற ஒரு தப்பான கணக்கை போட்டு இவங்க இந்த வேலையை செஞ்சு கொண்டிருக்காங்க. இதுல வந்து ரொம்ப முக்கியமா நாங்கள் நேரடியாக குற்றம் சாட்டுறோம். இது வந்து தேர்தல் ஆணையரா இருக்கட்டும், இல்ல ஆஹ் பாஜக ஆளும் பாஜக அரசா இருக்கட்டும், எல்லாருக்கும் இதுல பங்கு இருக்கு. நீங்க நேத்து நேற்று நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த சந்திப்பு வந்து ஒரு ஒரு நகைப்புக்குரிய சந்திப்பா தான் இருந்தது. அதாவது அன்று காலை தான் அவங்க போய், அதுவும் எங்களோட சின்னத்தை எங்களோட ஆஹ் இணையதளத்துல இருந்து எடுத்து அதை ஒரு வடிவமைப்பு செய்து எந்த மாற்றமும் இல்லாம அப்படியே எடுத்து கொண்டு வந்து வச்சு எங்களோட சின்னத்தில் போய்த்த அந்த பேட்சை எடுத்து மாட்டிக்கிட்டு கொஞ்சம் அது அது பார்க்கும்போது அவங்களுக்கு அவங்களுக்குள்ளே ஒரு கலந்தாய்வு நடக்கல. அவங்க யாருன்னு அவங்களுக்குள்ளே முன்னாடி அறிமுகம் கிடையாது. அந்த அந்த பத்திரிகையாளர் சந்திப்புலதான் வந்து பேசிக்கிறாங்க. நீ பேசுறதா நான் பேசுறதா, எந்த மொழியில பேசுறது, தமிழ்ல பேசுற, tamil அவங்களுக்கு தெரியல. அப்ப இவ்வளவு பெரிய ஆஹ் அந்த ஒரு வாகனத்துல வர்றாங்க, அந்த வாகனம் வந்து திமுக வாகனமா இருக்கு. அப்ப இது எவ்வளவு வன்மத்தோடையும் இந்த tamil மக்களை இந்த தமிழ்நாட்டில் இவ்வளவு நாட்கள் இருந்து கொண்டு நரி மாறி பின்னாடி இருந்து எவ்வளவு இந்த காழ்ப்புணர்ச்சியோட இந்த கட்சியை வீழ்த்தணுங்கிறக்காக எல்லாரும் ஒன்றிணைந்து வேலை செய்யறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னோம் இல்லையா, பாஜக மட்டும்தான் இருக்கு, பாஜகவோட பி டீம்னு. பாஜகவுடைய முக்கியமான டீமே திமுகங்கிறது நேற்றைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல இருந்து முடிவாயிருச்சு. ஏன்னா இவர்கள் இரண்டு முறை
இல்ல இல்ல அங்க அங்கதான் இல்ல அங்கதான் நான் கேக்குறேன். அப்ப பின்னணியில் இருக்கிறது யார்? அது அந்த விஷயத்தை பேசுறதுலயே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு குழப்பம் இருக்குதா? இப்ப இதுக்கு பின்னணியில உங்களுக்கே யார் இருக்கான்னு தெரியலையா?
இல்லையா,
இப்ப முன்னாடி வரைக்கும் அது பாஜக இந்திய தேர்தல் ஆணையம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா நேற்று இந்த பத்திரிகையாளர் மன்றத்துக்கு வர்றப்ப, இந்த பத்திரிகையாளர் கூட்டத்துக்கு வந்ததுல வந்து திமுக உடைய சார்பாக வந்தாங்க.
நல்ல கேள்வி. ம்.
அதாவது திமுக ஒரு கலைஞர் அறிவகம் இருந்தாரு, முன்னாடி அவர் திமுகவுல இருந்தவர், அந்த வண்டி வந்தது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது. அப்ப உங்களுடைய எதிரி யார் அப்படின்னு கண்டறியறதுலே குழப்பம் இருக்கா?
அப்படி இல்ல, அப்படி இல்ல. ரொம்ப தெளிவா நல்லா நல்ல நல்லா கேள்வி கேட்டீங்க. நீங்க அதுல வந்து அவங்க கூட்டணின்னு ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துறாங்க. அவங்க போட்ட சின்னத்துல பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி, அந்த கட்சியோடு திராவிட தெலுங்கு தேச கட்சின்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, யார் யாரோட கூட்டணி சேர்ந்திருக்காங்கன்னு. இதுவரைக்கும் இந்த கட்சியோட எந்த முகாந்திரமும் இல்லாத ஒரு கட்சி, தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாம கட்சி, கடந்த பத்து நாட்களுக்கு இரண்டு நாள் வாரத்துக்கு முன்னாடி அவருக்கு அவர் அவருடன் தொலை தொலை பேசு பேசும்போது தொலைபேசியில் பேசும்போது அவர் சொல்றார், எங்களுக்கு இந்த இந்த தமிழகத்துல எங்களுக்கு எங்குமே இடம் இல்லை, நாங்க எங்களோட கட்சி அலுவலகம் கிடையாது, நான் இனிமேதான் கட்சி அலுவலகமே தொடங்க வேண்டும், எங்களுக்கு ஆட்கள் கூட கிடையாது, நீங்க யாராவது உங்களுக்கு நீங்க தெரிஞ்சதுன்னா நீங்க எங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்துங்க ஒரு வேட்பாளர்ன்னு கேட்கிறாரு. அப்படியாப்பட்ட ஒரு கட்சியை இவர்கள் தன்னால் கொண்டு போய் இணைத்து கொண்டு வந்து இவர்கள் ஒரு இங்கு உள்ள ஒரு தெலுங்கு ஆஹ் சம்மேளன ஆஹ் சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கத்திலிருந்து அதில் இருந்தவர்களை சேர்த்து கொண்டு அதை ஒரு கட்சியாக கட்டமைத்து இவர்கள் இருவரும் கூட்டணி அமைத்து இந்த தேர்தலை சந்திக்க வர்றாங்க.
அப்ப இதுல இருந்து நல்லா அவர் அவர் இதற்கு முன்னாடி பயணித்தது எல்லாமே, இதற்கு முன்னாடி பயணித்தது அவரோட அவரோட வலைதளத்தில இருந்தாலும் சரி, முகப்புத்தகத்திலையும் சரி, எல்லார்களையும் திராவிட கழகத்தோட திமுகவின் அமைச்சர்களோடு ஒன்றாய் இணைந்த புகைப்படங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அவர் வந்து ஒரு ஒரு சாதிய சங்கம் வைத்து சாதிய சங்கத்தோட தலைவரா இருந்திருக்கிறவர்.
இப்ப வெளியில வந்துட்டாரு திமுக இப்ப இல்ல,
அப்ப இப்ப இருக்கிறார் இல்லங்கிறது அவர்தான் அவர்தான் அதை வந்து முடிவு சொல்லணும். அவர் இன்னும் தொடர்றாரா இல்ல பின்னிருந்து அவர்களுக்கு மறைமுகமா ஆதரவு கொடுக்குறாங்களா இல்லங்கிறது அவர் தெளிவுபடுத்தணும். சரிங்களா? ஆனால் இதுவரை பயணித்து பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் இவங்க யார் பின்னணியில் இருக்கிறாங்க, யார் கூட அவங்க பயணிக்கிறாங்க. இந்த இந்த தேர்தல் சின்னத்தை வாங்கிய கட்சி எப்படி இந்த கட்சிக்கு அந்த சின்னம் கிடைத்தது அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஒண்ணு, இந்த சின்னத்தை நாம் தமிழர் கட்சி அவர்கள் கோரவில்லை, எங்களுக்கு இந்த சின்னம் வேண்டாம், நாங்கள் வேற ஒரு சின்னத்தில் பயணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு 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 தார்மீக அடிப்படையில கட்சி கிட்ட அவங்களுக்கு ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும். ஒரு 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 இமெயில் மூலமாவோ ஒரு க தொலைபேசி மூலமாவோ அழைத்தோ இல்ல ஒரு கடிதம் மூலியமாவோ இந்த சின்னத்தை இவர்கள் கோருகிறார்கள், இதை கொடுக்கறதுல உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபம் இருக்கா? ஏன்னா கிட்டத்தட்ட எட்டு சதவீதத்தை நெருங்கிட்டோம், ஏழு சதவீத வாக்குகள் சதவீதம்.
ஆனா அந்த இடத்துலதான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி எட்டு சதவீதம் இல்லங்கும் போது அவங்க கேட்கணுங்கிற ஒரு வரைமுறை இருக்குதா?
நான் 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 ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன். நீங்க வந்து டிசம்பர் பதினாலாம் தேதி டிசம்பர் பதினேழாம் தேதி இந்த க இந்த தேர்தல் ஆணையம் வந்து கேட்டது, அதற்காக நாங்கள் நாங்க வந்து அப்ளை செஞ்சோம்னு சொல்றாங்க, சரிங்களா? அப்ப ஒரு நாளைக்கு நீங்க எத்தனை பேர், ஒரு ஐம்பது பேர் கேட்டிருப்பாங்களா? ஐம்பது பேர் ஒரு சின்னத்தை கேட்டு, இல்ல எங்களுக்கு வந்து இந்த தேர்தல் கமலஹாசன் மக்கள் நீதி மையமா இருக்கட்டும், இல்ல பாமக இருக்கட்டும், எல்லாரும் அதே நாளில் அதே நேரத்தில் ஆஹ் இது பண்ணிருப்பாங்களா? முறையிட்டு கேட்டிருப்பாங்களா? கேட்டதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருத்தர் ஏழு மணிக்கு கேட்டிருப்பாரு, ஒரு ஒன்பது மணிக்கு கேட்டிருப்பாரு, ஒருத்தர் பத்து மணி. அப்போ ஒன்று தொடங்கும் போது ஒன்றுக்கு முடிவு நாள் வரணும். நான் பதினேழாம் தேதி தொடங்கணும், இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் நாங்க உங்களிடம் ஒரு மனுக்களை வாங்கினோம். அந்த அந்த இடைப்பட்ட நாட்களில் ஐம்பது மனுக்கள் பெறப்பட்டன. அந்த ஐம்பது மனுக்களில் இவர்கள் முதலில் வந்தார்கள். ஆதலால் இவர்களுக்கு நான் முதலில் இந்த இந்த சின்னத்தை இவர்கள் கோரியதால் நாங்கள் இந்த சின்னத்தை கொடுத்தோம்னு சொல்லணும்ல. அந்த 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 தகவலைனாவது நீங்க கொடுக்கணுமா இல்லையா? அந்த தகவலை யாருக்குமே வந்து சேரலையே. அப்ப இதுல இருந்து ஒரு உள்நோக்கம் இருக்குங்கிறது மாதிரி தானே தெரியுது.
யாருக்கு உள்நோக்கம் இருக்கு? இப்ப இதுக்கு பின்னணியில தெளிவா சொல்லுங்க. இதுக்கு பின்னணியில தேர்தல் ஆணையம் சரியா செயல்படலையா, இல்ல பாஜக இருக்காங்களா, இல்ல திமுக சதி திட்டம் திட்டுறாங்களா, யாரு இருக்கிறா, அதனால அவங்களுக்கு என்ன லாபம்?
நல்ல கேள்வி. இப்ப பாஜகங்கிறது தேர்தல் ஆணையம் என்ன பாஜக சொல்கிறதோ, ஆளும் கட்சி சொல்கிறதோ அதைத்தான் தேர்தல் ஆணையம் செய்கிறது. இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவர்கள் நினைத்தால் என்ன வென்றாலும் செய்யலாம். தேர்தல் ஆணையம்ங்கிறது ஒரு தனிப்பட்ட ஒரு ஆஹ் ஒரு அட்டானமஸ் குரூப்லாம் கிடையாது. அது வந்து எப்பவோ வந்து பாஜக அதை கையில எடுத்துடுச்சு. அவர்கள் செய்ய செய்ய அவர்களுக்காக தான் அது வேலை செய்யுது. எல்லா அட்டானமஸ் குரூப்பும் அப்படிதான் இருக்கு. வெளிப்படையா சொல்றாரு annamalai சொல்றாரு, இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி காணாம போயிருங்கிறாரு. எந்த ஒரு தைரியத்தில், எந்த ஒரு முகாந்திரத்தை வைத்து அவர் சொல்லுவாரு? யோசிச்சு பாருங்க. எந்த ஒரு முகாந்திரத்தை வைத்து ஆளும் கட்சி இந்த அளவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க முடியும்?
இல்ல, பாஜக வளர்ந்து வருகிறது, பாஜக நாம் தமிழர் கட்சியை தாண்டி ஓட் ஷேர்ல வந்து அதிகமா போயிடுவாங்க, பின்தள்ளிப்படும்.
அப்ப ஒரு தாண்டி வர்றதுங்கிறது வார்த்தை வேற இல்ல. பாஜகவை தாண்டி நாம் தமிழர் கட்சியை தாண்டி பாஜக வளர்கிறதுங்கிற ஸ்டேட்மெண்ட் வேற. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாம் தமிழர்ங்கிற ஒரு கட்சியே இருக்காதுன்னு சொல்ற ஸ்டேட்மெண்ட் வேற. ரெண்டுக்கும் மலையளவு வித்தியாசம் இருக்கு. நாங்கள் நாம் தமிழர் கட்சி பாஜகவையும் காங்கிரஸையும் எதிர்க்கிறோம், எதிர்த்து அரசியல் செய்யறோம், அது வேற. ஆனா ஒரு கட்சியே இருக்காதுன்னு ஒருத்தர் சொல்றதுக்கு அடுத்த இதுல என்ஐஏ ரைடு வருது, சம்பந்தமே இல்லாம என்ஐஏ ரைடு வருது நாம் தமிழர் கட்சி மேல. அவர்களுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, இது வரைக்கும் எந்த ஒரு முகாந்திரமும் சொல்லல. யாரோ ஒருத்தர் அழைத்தாருன்னு சொல்லிட்டு பாஜக ஆஹ் நாம் தமிழர் கட்சியை வந்து வெளிநாடுல இருந்து யாரோ ஒருத்தர் அழைத்தார், அவருக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம ஒரு செய்தியை பரப்பி அதனால வந்து நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துறதுக்கு முதல் ஏற்பாடு வந்து என்ஐஏவோட ரைடு. சோ இதுலயும் அவர்கள் சமாளிக்க முடியாதனாலதான் இப்ப இந்த கட்சியில கட்சியோட சின்னத்துல கை வச்சிருக்காங்க. இந்த சின்னம் நீங்க கேட்டது போல இந்த சின்னம்ங்கிறது நாம் தமிழர் கட்சி உருவாக்கிய சின்னம். அண்ணன் seeman அவர்கள் அண்ணன் seeman அவர்களின் கடுமையான உழைப்பாலும் நாம் தமிழர் கட்சியின் அத்தனை பொறுப்பாளனாலும் கொண்டு போய் சேர்க்கப்பட்ட இந்த சின்னம். இதே மாதிரி எந்த ஒரு சின்னத்தையும் நாம் தமிழர் கட்சி நினைத்தால் அடுத்த நொடியே கொண்டு போய் மக்களிடம் சேர்க்கிறதுக்கு அவ்வளவு பெரிய திட்டங்களும் எங்களுடைய பொறுப்பாளர்களும் தயாராக இருக்கிறாங்க. பல பாசறைகள் இருக்கு, பல பாசறைகள் இருக்கு. நாம் தமிழர் கட்சி வேரூன்றி அனைத்து கிளைகளும் பரப்பப்பட்டு எல்லா கிராமங்களுக்கும் சென்றடைஞ்சிருக்கு. அப்ப இவங்களுக்கு எல்லாமே ஒரு எதிர்பார்ப்பு வந்துகிட்டு தான் இருக்கு. இந்த சின்னம் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானின் சின்னம் என்னன்னு தான் கேக்குறாங்க. விவசாயி சின்னங்கிறது இல்லாம அண்ணன் சீமானின் சின்னம் தான் எல்லாருக்கும் பதிவாயிருக்கு. அப்படிங்கும்போது இவர்கள் நினைத்துக் கொள்ளலாம், சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணத்தை நடத்த முடியாது, கல்யாணம் நின்றுங்கிற கதை தான் இது. ஒரு ஒரு சின்னத்தை நிறுத்திட்டா அந்த கட்சி வந்து குறைந்துரும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு அச்சப்பட்டு பயப்பட்டு ஒரு இவ்வளவு பெரிய ஊடகம், பல ஊடகங்கள் இன்னைக்கு கருத்து கணிப்புங்கிற பேர்ல வெளியிடுறாங்க.
சரி,
கட்சியோட பேரை சொல்றது கூட பயப்படுறாங்க, கட்சியோட பேரை சொல்றது கூட பயப்படுறாங்க. மற்றவைன்னு சொல்லி பதினெட்டு சதவீதம் போடுறாங்க. என்னைக்காவது நீங்க மற்றவைக்கு பதினெட்டு சதவீதமும் பாஜக பதிமூணு சதவீதமும் அதிமுக பதினாலு சதவீதம் போட முடியுமா? அப்ப இவர்களை விட அதிகமாக மற்றவைன்னு ஒரு கட்சி வாங்குதுன்னா அந்த கட்சி யாருன்னு சொல்றது கூட ஒரு அச்சம் இருக்குன்னா, அப்ப இவர்கள் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து அத்தனை பேரும் ஒன்றிணைந்து மத்தியில் பாஜகவும் மாநிலத்தில் திமுகவும் அனைவரும் சேர்ந்து இந்த திட்டத்தை பண்றாங்க. யார் வந்தாலும் வரலாம், எதிர் சித்தாந்தம் கொண்டு மக்களோடு மக்களாக நின்று மக்களின் பேராதரவை பெற்று நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்க போக நேரத்தில் இருபத்தி ஆறில் நிச்சயமா ஆட்சி அமைக்கும் என்ற தெரிந்துதான் இவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்தி தன்னை தவறாக சித்தரித்து இந்த ஊடகத்தையும் இந்த
இல்ல சசிகுமார், இப்ப நான் கேக்குறேன், ஆஹ் பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிறகு நாம் தமிழர் கட்சியே இருக்காதுன்னு பாஜகவோட annamalai சொல்றாரு அப்படின்னு சொல்றீங்க. இப்போ அவங்களுக்கு என்ன லாபம்? ஏழு பர்சன்ட் வாங்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிய ஆஹ் அதுல இதுல இருந்து ஒழிக்கிறதுல என்ன லாபம் அவங்க பண்ண முடியும்? என்ன நீங்க இடைஞ்சலா இருக்கீங்கன்னு நினைக்கிறாங்க, என்ன லாபம்? ஏன்னா இந்த பக்கம் அவங்க திமுகவுடையதான் எதிர்ப்பு, திமுக வெர்சஸ் பாஜக அப்படிங்கிற ஒரு நேரேஷனை தான் அவங்க கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. முப்பத்தைந்து சதவீதத்துக்கு மேல உள்ள திமுகவை தான் இவங்க எதிரியா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்க ஏழு சதவீதம் வாங்குற நாம் தமிழர் கட்சியை ஒழிக்கிறதுல என்ன உங்களுக்கு லாபம்? என்ன அவங்க நீங்க அவ்வளவு இடைஞ்சலா இருக்கீங்கன்னு எந்த இடத்துல நினைக்கிறாங்க?
சித்தாந்தம் ரீதியா மிகப்பெரிய எதிர்ப்பை வந்து நாம் தமிழர் கட்சி தான் இங்க தமிழ்நாட்டுல சொல்லிட்டு இருக்கு. திராவிடம்ங்கிறது ஒளிந்து போச்சு. இப்ப ஆரியர்களை எதிர்க்கக்கூடிய, ஆரிய சித்தாந்தத்தை எதிர்க்கக்கூடிய ஒரே அமைப்பாக tamil தேசியம் இங்க பெருசா வளர்ந்து வருது. அப்ப முறையாக நீங்க திராவிடத்தை எளிதில வீழ்த்திடலாம். திராவிடத்தை வீழ்த்துறதுக்கு அவங்க பல ஊழல்களை செஞ்சிருக்காங்க. அவர்கள் மேல பல விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் செய்த விசாரணைக்கு அவர்கள் தண்டனை பெற்றுக் கொண்டிருக்காங்க. இவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அப்ப முறையாக தன்னை எதிர்க்கக்கூடிய, கடைசி வரை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சியை bjp அச்சத்தோட பாக்குது. அதுதான் உண்மை. அப்ப இரண்டாவதாக திமுகவுக்கு அடுத்ததாக மாற்று அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாம் தமிழர் கட்சி திராவிடத்துக்கு எதிர்த்து இங்க மாற்றா உருவாகி வர்றத bjp யும் விரும்பல, திராவிடமும் விரும்பல. அப்ப திராவிடத்திற்கு அடுத்ததாக திராவிடம் நீங்க சொல்வது போல முப்பது சதவீதம் வாக்குகள் வச்சிருக்கிறது அல்ல. அவர்கள் இருநூறு பேரை இரு பல கூட்டணிகளை அமைத்து அவர்கள் மேல் சவாரி செய்து இந்த இந்த பிம்பத்தை உருவாக்குறாங்க. முப்பதுங்கிறது வந்து நீங்க தனித்து நிக்கும் போது நீங்க எவ்வளவுன்னு காட்டணும். அப்பதான் அது வந்து சரியான இதா இருக்கும். இவ்வளவு ஊழல்கள் செய்து, இவ்வளவு போதைப் பொருட்கள் பிரச்சனை, பல பிரச்சனை இருக்கு. அவர்கள் சொன்ன எந்த எந்த விஷயத்தையும் திமுக அவர்கள் வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை. அப்புறம் எப்படி எல்லா ஊடகங்களுக்கும் முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் எப்படி சொல்ல முடியும்? ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும், நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி bjp க்கும் அச்சம், திராவிட கட்சிகளுக்கு அச்சம். இரண்டாவதாக இப்ப நாம் தமிழர் கட்சி இரண்டாவது நிலைக்கு வந்து விடுவோம் என்ற அச்சத்தில் இவர்கள் தன்னை முன்னிறுத்தி தான் தான் இரண்டாவதாக அதிமுகவையும் தாண்டி bjp வளர்ந்து வருகிறது. நான் annamalai ஆகிய நான் இங்கு பொறுப்பு மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு கட்சியை இவ்வளவு தூரம் வளர்ச்சியை கொண்டு போயிருக்கேங்கிறத காமிக்கிறதுக்காக இவ்வளவு முன்னெடுப்பா அவங்க செய்யறாங்க.
சரி, நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு. சின்னம் அப்படிங்கிறது மட்டும் நாங்க நம்பி கிடையாது, எங்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறதும் எங்களுடைய மக்களுடைய வளர்ச்சிங்கிறத முன்னோக்கி வச்சுதான் நாங்க எங்களுடைய பயணம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க சொல்லியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட அரசியல் நிகழ்வுகளை. நன்றி.
நன்றி, நன்றி, மிக்க நன்றி.
ஹாய் வியூவர்ஸ், Masala vision சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.